vendhar TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் 516வது வாரம். நேயர்களாக நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுகளுக்கு மிக மிக நன்றிகள். உங்கள் ஆதரவு இல்லை என்றால் இவ்வளவு வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்க முடியாது. அதேபோல் இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக இருப்பதற்கு vendhar TV நிர்வாகத்தினருடைய ஆசீர்வாதம் மிக முக்கியம். பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் SRM Ravi அண்ணன் அவர்களுக்கும், CO madam அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் அவர்களுக்கும், ஒளிப்பதிவாளர்கள் அவர்களுக்கும், டெக்னீஷியன் அவர்களுக்கும், இதில் பங்கு பெற்றக்கூடிய ஒவ்வொருத்தர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். குறிப்பாக விளம்பரதாரர்களால் இவ்வளோ வெற்றிகரமாக இதை நடத்த முடிகிறது. அப்பேற்பட்ட விளம்பரதாரர்கள் ஒவ்வொருத்தர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றி. எப்பொழுதும் நேயர்களுக்கு எந்த காலத்திலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு 22/9/2025 முதல் 28/9/2025 வரை நமக்கு 7 நாள் தான். ஆனால் இந்த வாரத்தில் என்ன ஆரம்பிக்குது? நவராத்திரி ஆரம்பிக்குது. என்றைக்கு ஆரம்பிக்குது? 22ஆம் தேதி, 22/9/2025, புரட்டாசி 6. அதுலேருந்து 1/10/2025 வரைக்கும் புரட்டாசி மாதம் 15ஆம் நாள் சரஸ்வதி பூஜை வரைக்கும் ஒரு சிலர் கும்பிட்டாலும், விஜயதசமி 2/10/2025 வீடுகளில் அந்த விஜயதசமி வரைக்கும் இந்த நவராத்திரி வந்து விசேஷம்தான். நவராத்திரினா ஏதோ கொலு வச்சு சுண்டல் கொடுப்பாங்கெல்லாம் கிடையாது. அந்த கொலுவுக்கு நவராத்திரி என்றாலே தேவியர் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். நவராத்திரி என்றால் சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை என்றது சொல்கிறதுக்கு தான். ஏதோ நவராத்திரின்னா ஒரு காலத்துலலாம் 30 வருஷத்துக்கு முன்னாடி நவராத்திரி விழா எப்போ வரும்னு பெண்களும் குடும்பத் தலைவிகளும் பெற்றோர்களும் பெரியோர்களும் குழந்தைங்களெல்லாம் ரெடியாக இருக்கும். ஊரே திருவிழா மாதிரி இருக்கும். இப்போல்லாம் எல்லாம் அடுக்குமாடி குடியிருப்பு, ரொம்ப பிஸி, இன்ஸ்டன்ட் ஃபுட்டு, ஃபோன் பண்ணால் ஃபுட்டு எடுத்துன்னு வந்து கொடுக்குறது. ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு பயிர் வகைகள்லாம் கொடுப்பாங்க. எதுக்குன்னா மக்களுக்கு புரோட்டீன் தேவைப்படும்.
புரோட்டீன் தான் ரொம்ப முக்கியம் இல்லை? அதனால் ஏழை எளியோர்களுக்கெல்லாம், குறிப்பாக அந்த பெண்களுக்கு புரட்டாசி மாதத்தில் புரோட்டீன் சத்துக்கள் நிறைந்து எப்பொழுதும் கொடுக்கறதுக்கு தான் சுண்டல். எல்லா நாளும் தனிப்பட்ட சுண்டல் இருக்கும். அந்த சுண்டலுக்கு ஒரு ஒரு மகத்துவம் இருக்கும். முதல் 3 நாட்கள் துர்க்கைக்கு சிறப்பு செய்வார்கள். அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி வருகிறாள் என்பது ஐதீகம். அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதியே வருகிறாள் என்பது தான் ஐதீகம். எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க. முதல் 3 நாள் 9 நாளில் நவராத்திரி. நவம் என்றால் 9. நீங்கள் 10 நாள் கொண்டாடிக்கங்க, 11 நாள் கொண்டாடிக்கங்க, ஆனால் நவராத்திரி என்றாலே 9. முதல் 3 நாள் துர்க்கை நம்மளிடத்தில் வருகிறாள், ஆசீர்வதிக்கிறாள் என்று அர்த்தம். அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி வருகிறாள் என்ற அர்த்தம். அதுக்கடுத்த 3 நாட்கள் யார் வராங்க? சரஸ்வதி. ஸோ இந்த 3 பேரை வந்தால் தான் ஒரு மனிதர் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். லக்ஷ்மி மட்டும் வச்சுக்கின்னு படிப்பு இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும்? சரி, படிப்பும் லக்ஷ்மியை மட்டும் வச்சுக்கின்னு தைரியம் இல்லைன்னா என்ன ஆகும்? எவனாவது கொள்ளையடிச்சுன்னு போடுவான். ஸோ எல்லாம் வேணும். 3 லக்ஷ்மி இல்லைன்னா வச்சுங்களேன், 3 தேவியர், 9 விதமாக 3 நாட்களுக்கு கொடுக்கறது வந்து நீங்கள் அவதாரமாக அந்த துர்க்கையை போட்டுக்கிறது. கோயிலெல்லாம் அப்படி தான் இருக்கும். அலங்காரத்தை அப்படி தான் கொண்டு வருவாங்க. அலங்கார பிரியை அம்பாள். பெண்களுக்கும் அது போல். எனக்கு தெரிஞ்சு சில வீட்டிலலாம் 9 நாளும் 9 சாரி புதுசாக கட்டுறவங்களாம் இருக்காங்க. அது அவங்கவுங்க வசதி, அவங்க வாங்கிட்டு வந்த வரோம். அதுக்கு போட்டி போட்டு கிரெடிட் கார்டில் போட்டு தேய்ச்சியெல்லாம் வாங்காதீங்க. நம்மளால் என்ன முடியுமோ சந்தோஷமாக பண்ணுங்க. கொலு கொலு வந்து ரொம்ப விசேஷம். இந்த 9 நாட்களுக்கும் அந்த நவராத்திரி வந்தாலே நெய்வேத்தியம் சுண்டல் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. ஆனால் ஆதிபராசக்தி இவ்வுலகம் முழுவதும் அவளுடைய அருள் ஆட்சி தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். புல், பூண்டு, புழு, மரம், பசு, புலி, மனிதர்கள், வண்டு, பூச்சி, ஒரு நாள் வாழக்கூடிய எல்லாவற்றுகளுக்கும் உயிராக விளங்கக்கூடியவள் யார் என்றால் பராசக்தி. இப்படி எல்லா உயிர்களிலும் பராசக்தி வாழ்கிறாள் என்பதை உணர்த்துவதே கொலு வைப்பதனுடைய நோக்கம். அந்த கொலுவுக்குள்ளே வந்து எல்லா ரூபத்தையும் காட்டுறது தான். இதனால்தான் சிவை ஜோடிப்பு என்று கொலுவை சொல்வார்கள்.
சிவை என்றால் சக்தி, சக்தியின் வடிவமே கொலு பொம்மை. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது முழுக்க முழுக்க பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான அற்புதமான பண்டிகை. வீட்டில் கொலு வைப்பதால் அந்த பராசக்தியே நம்ம வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். 5 படிகள், 7 படிகள், 9 படிகள் என்று வைப்பார்கள். 9 படிகள் வைப்பது பொருத்தமாக இருக்கும். நவராத்திரி 9 என்பதனால் அப்பேற்பட்ட விசேஷம். சின்ன சின்னதாக வைக்கலாம். அதெல்லாம் இப்போல்லாம் இன்ஸ்டண்ட்டாகவே கிடைக்குது. பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸில் கொலுப்படியே வந்துடுச்சு. நம்ம ஆளுங்கெல்லாம் இப்போ தான் டெக்னாலஜியில் டெவலப் ஆச்சு. சில கொலுப்படியெல்லாம் வீட்டுக்குள்ளே எப்பயுமே நவராத்திரியில் வரும். நவராத்திரி முடிஞ்சோடனே தொடச்சிட்டு உள்ளே போடும். அந்த அளவுக்கெல்லாம் கட்டுறச்சவே டெக்னாலஜியோடு கட்டிடுறாங்க. அதே போல் பொம்மைங்கள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு சில பொம்மை டப்பாலேருந்து வரும். திருப்பி நவராத்திரி முடிஞ்சோன்னே அந்த டப்பாவில் அழகாக ஸ்பாஞ்சு வச்சு இதெல்லாம் வச்சு நாப்தலின் பால்ஸ் வச்சு மூடிடுவோம். சிஸ்டமேட்டிக் கொஞ்சம் கற்றுக்கணும் நம்மளும். அதெல்லாம் பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பெரிய லட்சமாலாம் ஆகாது, ஆனால் ஒரு சந்தோஷத்தோடு செய்கிறது. ஒழுவை பார்க்க ஒழு வச்சுட்டு அக்கம் பக்கம்லாம் கூடாமல் இருக்கக்கூடாது. நீங்களே டெய்லி இப்போ 9 நாளும் பார்த்தீங்கன்னா நீங்களே சுண்டல் சாப்பிட்டா அது என்ன பிரயோஜனம்? ஒழு எதுக்கு வைக்கிறது? அக்கம் பக்கத்தில் யார் இருக்காங்க, இவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம வீடு பக்கத்தில் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு கூப்பிட்றதுக்கு தான் கொலு. அப்போ தான் அந்த பரிச்சயம் வரும், அந்யோன்யம் வரும். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் வச்சு தான் நம்ம முன்னோர்கள் வச்சாங்க. 9 நாளும் நீங்களும் உங்கள் குழந்தைங்களுமே புது புதுமாக சுண்டல் பண்ணிட்டு அப்படி கிடையாது. தெரியாதவர்கள் வீட்டில் கூட போய் கூப்பிடணும், தாம்பூலம் வச்சு கூப்பிடணும். அதில் எந்த மதத்தினர் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வராங்க வராட்டி போகிறாங்க. அதனால் அது போல் போய் கூப்பிடுங்க. அட்லீஸ்ட் ஒரு 10-15 வீடாவது, ஒரு 20 வீடாவது உங்களை சுற்றி கூப்பிடுங்க, வர சொல்லுங்கள். நண்பர்களை கூப்பிடுங்க, உறவினரை கூப்பிடுங்க. வாட்ஸ்அப் குரூப் வச்சுருப்பீங்கள, அந்த வாட்ஸ்அப் குரூவில் போடுங்க, சந்தோஷமாக வாங்கன்னு போடுங்க. சுண்டலை மட்டும் கொடுக்காதீங்க, ஏதாவது ஒரு சாப்பிட்ற பொருளும் கொடுங்க. ஒரு வடை கொடுங்க சந்தோஷமாக, பாயசம் கொடுங்க, சக்கரை பொங்கல் கொடுங்க, உப்பு உருண்டை கொடுங்க. வர்றவங்களுக்கு ஒரு பசி ஆடுறதுக்கும் ஒரு சந்தோஷம். ஏழை பாழைகள்லாம் கொடுங்க, கஷ்டப்படுவங்களாம் கூப்பிட்டு கொடுங்க. உங்கள் ஸ்டேட்டஸ்க்கே பார்த்து அவங்களுக்கே குழு வச்சு அவங்களே கூப்பிடாதீங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி சந்தோஷமாக சாப்பிட்றதெல்லாம் அந்த ஆசீர்வாதம்லாம் நவராத்திரியில் தெய்வத்தினோட கடாட்சம். கூட தாம்பூல பை கொடுக்கறது, சோழி பிட்டு கொடுக்கறது, புடவை பிட்டு கொடுக்கறது, பசங்களுக்கு படிக்கக்கூடிய ஜாமெண்ட்ரி பாக்ஸ், பேனா, பென்சில்லாம் வச்சு கொடுக்கறது, அதெல்லாம் உங்களை மேன்மைப்படுத்தும். அடுத்த நவராத்திரிக்குள்ளே அது ஒரு நல்ல லெவல் கொடுக்கும். உண்மையாக கஷ்டப்படுறவங்களுக்கு மளிகை சாமான்லாம் வாங்கி கொடுங்க. அதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நவராத்திரினா சுண்டல் தான் கொடுக்கணும்னு இந்த புக்குலேயும் டிவிலையும் மாற்றி மாற்றி சொல்கிறத மட்டும் கேட்டு அதை மட்டும் பண்ணாதீங்க. அவங்க வீட்டில் ஒரு 20 நாளுக்கு சுண்டல் வைக்கிறதுக்கு அந்த பேக்கெட் வாங்கி கொடுங்க, பச்சையாக அவங்க வச்சுப்பாங்க. உங்கள் பேர் புகழ் நிற்கும். நவராத்திரியில் சபதம் எடுங்க. நவராத்திரியில் எல்லாமே நல்லது நடக்கும். சேமிப்பு பண்ணுறது, குழந்தை பேரில் டெபாசிட் போடுறது, ஆர்டி பண்ணுறது, நகைகளை வாங்கிறதுக்கு நகை சேமிப்பு திட்டத்தில் சேர்றது. அட்சய திருதியை மட்டும் பிடிச்சிக்காதீங்க. வளர்ப்பிறையில் வருவது தான் நவராத்திரி. அவ்வளோ விசேஷம், எல்லாம் வளரும். பெருமாள் மாதம் புரட்டாசின்னா நவராத்திரின்னா கூட தேவி மாதம். பெருமாள் தானே எல்லாத்துக்கும். இந்த மாதத்தை விட்டுட்டீங்கன்னா எப்போ கிடைக்கும்? சேர்த்து வைங்க, வெள்ளியில் சேருங்க, நகை வாங்குங்க, மளிகை பொருள் வாங்கி கொடுங்க, நிறைய நல்லது பண்ணுங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குங்க, மனசுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்குங்க. அதே போல் குழுவெல்லாம் வைக்க முடியல, பரவாயில்ல, எங்கேயாவது நல்ல ஏழை முதியோர் இல்லத்திற்கு, ஏழைப்பாளை இல்லத்திற்கு ஒரு 25 கிலோ 25 கிலோ அரிசியோ பருப்போ துவரம் பருப்போ நல்லெண்ணெயோ சாப்பாடு எண்ணெயோ உப்போ சந்தோஷமாக வாங்கி கொடுங்க. கோயில்களுக்கு வாங்கி கொடுங்க, எங்கே வேணுமா வாங்கி கொடுங்க. ஆனால் இதெல்லாம் உங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மனித வாழ்க்கை படிப்படியாக உயர்வது எப்படி என்பதை காட்டக்கூடிய விஷயந்தான் இந்த படிக்கட்டுகள். புரிஞ்சுக்குங்க. அதில் நிறைய பேருக்கு புரியும். 9 நாள் பூஜைகளுக்கு அதில் 9 என்ற எண்ணுக்கு தான் அவ்வளோ முக்கியத்துவம். 9 நாட்களுக்கும் தெய்வீகளுக்கு விதவிதமான 9 நைவேத்தியங்கள் எது வேணுமா படைக்கும். கூட ஒரு சுண்டல் வைக்கணுன்றது ஒரு ஐதீகம், அதையும் வச்சுருங்க. அதான் இப்போ தான் இன்ஸ்டண்ட்டாக எல்லா இடத்துலையும் வெளியில் விற்கிறதே வாங்கலாம். அதெல்லாம் வாங்கலாம், நம்மளால் முடிஞ்சால். நமக்கு சுண்டலே செய்ய தெரியாதுன்னு என்ன பண்ணுறது? அதனால் கடையில் வாங்கிக்கோங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கே கடையில் எப்படி அழகாக டப்பா வருது, எல்லாம் வந்துடுது, இன்ஸ்டன்ட் தான்.
பக்கத்தில் இருக்கிற நல்ல கடைகளில் எது எது விற்கிறான்னு பார்த்து பண்ணுங்க. முதல் நாள் சுண்டல், இது வந்து ஐதீகத்தில். இரண்டாவது நாள் வறுவல், மூன்றாவது நாள் துவையல், நாலாவது நாள் பொரியல், அஞ்சாம் நாள் அப்பளம், ஆறாம் நாள் வடகம், ஏழாம் நாள் சூரணம், எட்டாம் நாள் முறுக்கு, ஒன்பதாம் நாள் திரட்டுப்பால். இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். இதுதான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதே போல் பூக்கள், ஒன்றாம் நாள் மல்லிகை, ரெண்டாம் நாள் முல்லை, மூன்றாம் நாள் ஜாதி, நாலாம் நாள் பாரிஜாதம், அஞ்சாம் நாள் சம்மங்கி, ஆறாம் நாள் செம்பருத்தி, ஏழாம் நாள் தாளம்பூ, எட்டாம் நாள் ரோஜா, ஒன்பதாம் நாள் தாமரைப்பூ. வேறு என்ன வேணும்? ஓகேவா?